Astro Tamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆஸ்ட்ரோ அசோகா அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நீங்கள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் கேளக்கிய சித்தர் பற்றி, முன்ஜென்மம் பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு வரீங்க. அடுத்ததாக வந்து இந்த ஆண்டில் வந்து மூணு பயிற்சிகள் நடக்க போகுது. ஸோ அதில் முக்கியமானதாக பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி நடக்க இருக்குது. ஸோ இந்த ஆண்டு வந்து சனி பெயர்ச்சி எந்த மாதிரி இருக்க போகுது, என்ன மாதிரியான மாற்றங்கள் வந்து ஏற்பட போகுது, யாரெல்லாம் வந்து கவனமாக இருக்கணும் சார்?
ஏன் சனி பெயர்ச்சிக்கு இவ்வளோ முக்கியத்துவம் அப்படின்னா, இவருடைய ஸ்பீடுங்கிறது ரொம்ப கம்மி. ஒரு ராசி மண்டலம் அப்படிங்கிறது முப்பது டிகிரி. இந்த முப்பது டிகிரியை கடக்கிறதுக்கு இவர் எவ்வளோ டைம் டியூரேஷன் எடுத்துக்கிறாருன்னா ரெண்டரை வருஷம் எடுத்துக்கிறார். இவரை தாண்டி அடுத்து யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா ராகு கேதுக்கள் ஒன்றரை வருஷம் எடுத்துக்கிறாங்க. அவரை தாண்டி குரு பகவான் ஒரு வருடம் எடுத்துக்கிறார். அப்போ ஃபாஸ்ட்டாக மூவிங் ஆகிட்டு இருக்கிற எந்த கிரகமும் இப்போ எனக்கு இன்றைக்கி பிரச்சனை, அடுத்த மாதம் உங்களுக்கு சரியாயிருன்னு சொன்னால் எனக்கு ஒரு நம்பிக்கை வந்துடும். ஏன்னா ஒரு மாதம் தானே, பரவாயில்ல நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு நான் நான் நம்பிக்கையாக இருப்பேன். இன்னும் ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு நீங்கள் இப்படி தான் இருப்பீங்க அப்படின்னா இப்போ தான் உங்களுக்கு ஒரு பயமே வரும், இன்னும் ரெண்டரை வருஷமாக அதை எப்படி நான் டாலரேட் பண்ணுறது அப்படின்னு. இதனால தான் இந்த சனி பெயர்ச்சிக்கு இங்கே ஒரு முக்கியத்துவம், அடுத்த ரெண்டரை வருஷத்துக்கு இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தீர்மானம் செய்யப்படுது. இப்போ இதில் யாரெல்லாம் பாதிப்பு அடைவாங்க? முக்கியமாக இந்த சனி பெயர்ச்சினா ஏழரை சனி யாருக்கு, அஷ்டமத்து சனி யாருக்கு? இந்த அஷ்டமத்து சனி தான் மோசமானவர்களை முக்கிய இடத்துல இருப்பாங்க. ஏழரை சனி யாருக்கு நடக்குதோ அவங்க இரண்டாவது இடத்துல இருப்பாங்க. மீதி இருக்கிறவங்க மூன்றாவது இடத்துக்கு வந்துடுவாங்க. இந்த அஷ்டம சனி வந்து சிம்ம ராசி சிம்ம லக்னத்துக்கு உங்களுக்கு நடக்கும். எந்த ராசிக்கு எட்டாம் இடத்தில் சனி இருக்கிறாரோ அவர்களுக்கு அது அஷ்டம சனி. இந்த அஷ்டம சனியில் அவங்களுக்கு என்ன கேரக்டர் சனி பகவான் இருக்குது அப்படின்னா, ஃபஸ்ட்டு சனி பகவானுக்கு இருக்கிற ரைட்ஸ், நீங்கள் செய்யாத தப்புக்கு உங்களுக்கு தண்டனை கொடுக்கலாம். ரெண்டாவது, உங்களுடைய முன்னோர்கள் செஞ்ச பாவத்திற்கு உங்களுக்கு தண்டனை கொடுக்கலாம். ரெண்டாவது, உங்களுடைய இன்னொரு ஜென்மத்தையே குறைச்சி இந்த லைஃப்பை ஷார்ட்டாக முடிச்சிடலாமா, அதாவது மரணத்துக்கு நேரமே உங்களை இழுத்துட்டு போயிடலாமா அப்படின்னு கேட்டால் இந்த வல்லமையும் சனி பகவானுக்கு அஷ்டமகால சனியில் இருக்குது. இந்த மூணையும் அவர் செய்யறதுக்கு சக்தி பெற்றவராக இருக்கிறார். ஏன்னா கேட்போம்ல, இப்போ நான் என்னை நான் ஒரு தப்பு பண்ணிட்டு எனக்கு ஒரு தண்டனை கிடச்சிச்சுன்னா நான் கரெக்டாக தானே இருக்கேன், எனக்கு எதுக்கு தண்டனை கொடுத்தீங்க? இந்த கேள்விக்கு இங்கே ஒரு பதில் என்ன சனி பகவான் சொல்கிறாருன்னா, உன் முன்னோர்கள் செஞ்ச தப்புக்கு அஷ்டமகால சனியில் உங்கள்கிட்ட நான் கைமாறு வாங்கலாம், அதனால இப்போ தான் நீங்கள் நூறு சதவீதம் விழிப்போடு இருக்கணும். நீங்கள் கவனமாக இருக்கிறதெல்லாம் முக்கியம் இல்லை. உங்களுடைய பித்ருக்களுக்கு அவருக்கான தர்ப்பணங்கள் கரெக்டாக கொடுத்தீங்களா, அந்த லெஜரெல்லாம் ப்ராப்பராக க்ளோஸ் பண்ணீங்களா, அது ஏதாவது ஆக்டிவேட்டில் இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் ரீசெக் பண்ணணும். உங்களுடைய பித்ருக்களுக்கு நீங்கள் தர்ப்பணம் சரியாக கொடுக்க வேண்டும். நீங்கள் அமாவாசை நாட்களில் அன்னதானம் பண்ணணும். அந்த அமாவாசை தினங்களையும் இங்கே பவானியில் இருக்கக்கூடிய கூடுதுறைக்கு சென்று நீங்கள் உங்கள் முன்னோர்களுக்கு நீங்கள் செலுத்த வேண்டிய கடமையை முறையாக செலுத்தினாலும் அவர்களுடைய பித்ரு கடன்கள் அங்கேயே முடிஞ்சு அந்த நீரோட நீராக போயிடும், உங்களோட வராது. ஏன் இந்த கூடுதுறையில் இந்த பித்ரு கடன் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக ஐதீகத்தில் தெற்க நோக்கி பிரவாகமாக எந்த ஆறு போகுதோ அந்த ஆற்றுல நீங்கள் ஸ்நானம் பண்ணும்போது உங்களுக்கு அடுத்த பிறவி அப்படிங்கிறது ஒன்று இல்லை. ரெண்டாவது, அந்த நதியில் நீங்கள் மூழ்கி ஸ்நானம் பண்ணும்போது உங்களுடைய கர்மாக்கள் அந்த நதியோடையே போயிடுது அப்படிங்கிறது ஐதீகம். அதனால் இந்த நதியில் இல்லை, எந்த நதி தெற்க பார்த்து பிரவாகமாக ஓடுதோ அந்த நதியில் நீங்கள் மூழ்கி ஸ்நானம் பண்ணும்போது உங்களுக்கான அடுத்த ஜென்மம் அப்படிங்கிறது இங்கே கம்மியாகுது. இப்போ இந்த சனி பெயர்ச்சி, இந்த அஷ்டம சனிலேருந்து என்னை எப்படி தற்காத்துக்கிறதுனா, ஃபஸ்ட்டு நீங்கள் யாரையும் நம்பிக்கையின் பேரில் பொதுவாக நம்பாதீங்க.
நான் என்கிட்ட இப்போ பணம் இருக்குது, என் நண்பர் கல்யாணத்துக்குன்னு ஒரு ஒரு லட்ச ரூபா கேட்குறாரு, கொடுத்துருவார். இதுதான் அவர் நம்ம நம்ம நம்பிக்கை. பட் இப்போ நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா அவருக்கு ஒரு பிரச்சனையில் மாட்டிக்குவார். நீங்கள் கொடுத்த பணம் உங்களுக்கு வராது. நீங்கள் இந்த பணம் எதுக்காக வச்சுருந்தீங்கன்னா கல்யாணத்துக்காக வச்சுருந்தீங்க. அப்போ உங்கள் கல்யாணம் இங்கே பாதிக்கப்படும். நீங்கள் இதுக்கு முன்னாடி அவர்கிட்ட நிறைய டிரான்சாக்ஷன் பண்ணியிருப்போம். அந்த டிரான்சாக்ஷனில் அவர் கரெக்டாக வாங்கின பணத்தை கொடுத்துருப்பார். இதுவே இன்னொரு ஆளுக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா அந்த ஆள் மரணித்தே போயிடுவார். இப்போ நீங்கள் கொடுத்த பணத்துக்கு எந்த எவிடன்ஸுமே இருக்காது. நீங்கள் எல்லாருமே பணம் வச்சுருக்கோன்னா ஒரு தேவைக்காக தான் பணம் வச்சுருப்போம். இதை கொடுக்குறோன்னா இன்றைக்கி ஹெல்ப் பண்ணுறோம், நாளைக்கு ரிட்டர்ன் பேக் வரும், வராது. உங்கள் உங்களை அழிவை ஏற்படுத்தணும்னா முதல்ல சனி பகவான் உங்கள் சேமிப்பை கரைக்க வேண்டும். இந்த சேமிப்பை கரைக்கிறதுக்கு என்ன பண்ணுறார் அப்படின்னு பார்க்கணும். பொதுவாலும் அஷ்டம சனியில் ஒருத்தன் அடிக்க போகிறார் அப்படின்னாலே ஏழுங்கிற சப்தம சனியில் இதுக்கான எல்லா விதைகளையும் அவர் ஊனிடுவார். இந்த ஏழு முடியும் போதே உனக்கு பிரச்சனை தலைவரிச்சாடும். அஷ்டம சனி ரெண்டரை வருஷம் வரைக்கும் இந்த பிரச்சனை எதையுமே அவனால் தீர்க்க முடியாது. அதனால தான் இவங்க அத்தனை பேரும் ஜோதிடர்கிட்ட வந்து உட்காந்துருப்பாங்க, என் வாழ்க்கையை மாற்றுங்க அப்படின்னு. நிறைய பேர் சூசைடுக்கு நேராக போகிறாங்க அப்படின்னா ஆமாம், அஷ்டமத்து சனிக்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது. எப்படி நம்ம தற்காத்துக்கணும்னா ஃபஸ்ட்டு இந்த பிளைண்டாக நம்பாதீங்க. உங்களுக்கு தெரியாத பிஸ்னஸில் பணத்தை இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. இப்போ என்னுடைய நண்பர் இருக்கிறார், அவருக்கு வந்து அந்த பிஸ்னஸை பற்றி நல்லா தெரியும், எங்கிட்ட பணம் இருக்குது, அவருடைய மூளையை நம்பி நான் வந்து ஒரு பத்து லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணுறேன்னா தப்பு. இந்த மாதிரி பண்ணாதீங்க. நீங்கள் டைரெக்டாக தலையீடு பண்ணி இந்த பிரச்சனையை சரி பண்ண முடியுங்கிற கெப்பாசிட்டி உங்களுக்கு இருந்தால் பத்து லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணுங்கள். இன்னொருத்தரை நம்பி பண்ணாதீங்க. இப்படி இன்னொருத்தரை நம்பி பண்ணுனீங்கன்னா உங்களை சனி பகவான் குறி வச்சுட்டார் அப்படின்னு அர்த்தம். அவருக்கு ஒரு இழப்பு ஏற்படும், அப்படியே லாஸ் ஆகுங்க. இதை எப்படி சரி பண்ணணும்னு கூட உங்களுக்கு தெரியாது. இதுதான் நான் நிறையா கஸ்டமர் அட்டன் பண்ணுறங்காட்டி அவங்க சொல்லக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்படியெல்லாம் வாழ்க்கையில் நடக்குமா அப்படிங்கிற அளவுக்கு இருக்கும். ஒரு ஆப்பில் ஃபஸ்ட்டு அஞ்சு லட்ச ரூபாய் இழந்திருக்கிறார். ஆஃபீஸில் இருக்கிற எல்லாருமே அந்த ஆப்பை யூஸ் பண்ணி பணம் சம்பாரிச்சிட்டு இருக்காங்க, நல்லா சம்பாரிச்சிட்டு இருந்தாங்க. இவரும் வந்து முதல்ல ஐம்பதாயிரம் போட்டு கடைசி அஞ்சு லட்சம் வரைக்கும் உள்ளே போட்டார். இவருக்கு மட்டும் பணம் ஸ்டாப் ஆயிருச்சு, மந்த்லி கிரெடிட் ஆகல. ஃபோன் பண்ணி கேட்குறார், இன்னும் ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் கொடுத்தீங்க அப்படின்னா பதினஞ்சு நாளில் ஏழு லட்சமாக உங்களுக்கு திரும்ப வந்துடும் அப்படின்ட்டு இருக்காங்க. ரெண்டு லட்சம் போட்டிருக்கார், வரல. மறுபடியும் ஃபோன் பண்ணி கேட்குறார், இன்னும் ஒரு ஒன்றரை மட்டும் கொடுத்தீங்க அப்படின்னா ஃபைனல் மொத்தமாக நீங்கள் வாங்கிக்கலாம் எட்டரை லட்சமும் அப்படின்ட்டு இருக்காங்க. மறுபடியும் ஒன்றரை லட்சம் கடன் வாங்கி உள்ளே போட்டிருக்கிறார். இப்போ எட்டரை லட்சம் ஆச்சு. நம்பர் சுவிட்ச் ஆஃப். ஐம்பதாயிரம் உங்களுக்கு லாபம் கொடுத்து இந்த ஒரே ஆப், அந்த ஆப்பில் அந்த பக்கம் யார் இருக்கிறானே இவங்களுக்கு தெரியாது. யாரோ ஒருத்தங்க லாபம் சம்பாரிச்சாங்கன்னு ஒரு செவி வழி தகவலை வச்சுக்கிட்டு எட்டரை லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கு ஏதாவது இங்கே வேலை இருக்குதா இந்த பிஸ்னஸ்லனா இவங்களுக்கு எந்த வேலையுமே இல்லை. பணத்தை இன்வெஸ்ட் பண்ணதை தவிர இன்னொருத்தன் சம்பாரிச்சு கொடுப்பான்னு பிளைண்டாக நம்பி இவங்க இந்த மாதிரி போய் மாட்டிக்குவாங்க. இப்போது அஞ்சு லட்சங்கிறதுல மூணு லட்சம் தான் இவங்க பணம், மீதி இருக்கிற ரெண்டு லட்சம் வெளியே வாங்கினது. அதுக்கப்புறம் இதை கொடுக்கணும்னா இன்னொருத்தங்கிட்ட கடன் வாங்கி தான் உள்ளே போட நிர்பந்தம் வந்தங்காட்டி மறுபடியும் மூன்றரை லட்சம் வெளியே வாங்கி மறுபடியும் உள்ளே போட்டாங்க. இப்போது எட்டரை லட்சம் கடனான உடனேயும் எட்டரை லட்சத்துக்கு நீங்கள் வட்டி மாதம் போட்டீங்க அப்படின்னா ஒரு பதினோராயிரம் வரும். இந்த பதினோராயிரம் வட்டி மட்டும் அசல் இல்லாமல். இது நீங்கள் பேங்க்கில் வாங்கியிருந்தா, நீங்கள் ரெண்டு ரூபா இன்ட்ரெஸ்ட்டுக்கு வெளியே வாங்கினீங்கன்னா இருபதாயிரம் ரூபா வட்டி மட்டும் வரும். இதை கட்ட முடியுமான்னு கேட்டால் வட்ட முடியாது. அப்போ என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இவன் இருக்கிற ஜுவல்ஸு, காரு, லேண்டு இது எல்லாத்தையுமே விற்க ஆரம்பிப்பான். இதை தான் சொன்னேன், ஏழுங்கிற சப்தமாக சனியிலேயே உங்களுக்கு நீங்கள் வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க, உங்களை ஒரு ஹைக் பொசிஷனில் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு ஒரு மாய பிம்பம் உங்களுக்கு சனி பகவான் காட்டுவார். அதை நம்பி நீங்கள் எல்லாத்தையும் பணத்தை அதில் போடும்போது ஏழு சப்தம சனி முடியறதுக்குள்ளேயே உங்கள் வாஷ் அவுட் பண்ணி விட்டுருவார். உங்கள்கிட்ட எந்த பேக்கப்பும் இல்லாத மாதிரி பண்ணிடுவார். எட்டு ஸ்டார்ட் அஷ்டம சனி ஸ்டார்ட் பண்ண உடனேயும் எல்லாத்தையும் விற்க ஆரம்பிச்சிருவீங்க. விற்று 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 உள்ளே போட்டு இப்போ பார்த்தீங்கன்னா உங்களோட நகை இருக்காது, கார் இருக்காது, லேண்ட் இருக்காது, எதுவும் இருக்காது, வேலையும் போயிருக்கும். இப்போ ஒரு நிர்பந்தம், ஏன்டா வாழ்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலைக்கு போயிருப்பீங்க. இப்போ தான் இந்த அஷ்டமத்த சனியும் உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகும். இது ஏழுங்கிறப்பயே, ஏழு நடக்கும்போதே இதை சொல்லும் போது உங்கள் அறிவுக்கு இது எட்டுமான்னு கேட்டால் எட்டவே எட்டாது. இல்லை, இன்றைக்கி தேதிக்கு நல்லா பணம் வருது பார், அவன் சம்பாதிக்கிறான், அவனுக்கு மாதம் ஐம்பதாயிரம் சம்பாதிக்கிறாங்க, இன்வெஸ்ட் மட்டும்தான். அதே வார்த்தை நான் மாட்டிக்கிட்டேன் சார், அவன்லாம் நல்லா தான் இருக்கான். இதுதான் சொல்கிறேன், உங்கள் ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட ஜாதகம். இவருக்கு பணம் வர்றதுங்கிறங்காட்டி எனக்கு வருங்கிறதுல சொல்ல முடியாது. என் ஜாதகம் வேறு, அவர் ஜாதகம் வேறு. ஷேர் மார்க்கெட், எம்எல்எம் பிஸ்னஸ் இது எல்லாமே ராகு பகவானுடையது. ராகு பகவான் ஆக்டிவேட்டில் இருந்தால் நல்லா இருக்கும். இன்னைக்கு நான் மீடியாவில் பேட்டி கொடுக்குறேன்னா இந்த மீடியா, சினிமா துறை இது எல்லாருக்குமே ராகு பகவான். இந்த ராகு பகவான் வலிமையாக இருக்கிறங்காட்டி ஒரு காரணம். இன்றைக்கி மீடியாவில் நம்ம பேட்டி கொடுக்குறோம், வைரல் ஆகுது, நியூஸ் போகுது, இதற்கும் ராகு பகவான் காரணம். இந்த ராகு பகவான் மோசமான நிலையில் இருக்கிறார், அடுத்து சனியோட சேரும்போது டவுனுக்கு வரார் அப்படின்னா சினிமாவே டவுன் ஆகும். ஊடகத்துறை, அதாவது செய்தி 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 சேனல் இருக்குன்னா அந்த செய்தி சேனல் எல்லாமே ஆக்டிவேட் ஆகும். ஏன்னா சனி பகவான் அப்படிங்கிறவர் தொண்டர்கள், கூட்டம், மக்கள், திரளான அப்படிங்கிற மீனிங்கில் இருப்பார். இந்த சனியும் ராகுவும் சேரும்போது இந்த திரளான மக்கள் கூட்டு சேர்ந்து ஒரு ப்ராஜெக்டை பண்ணுறாங்கன்னா அது சக்ஸஸ் ஆகும். இண்டிவிஜுவலாக ஒருத்தங்க ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னா அது ஃபெயிலியர் ஆயிரும். அதனால இந்த சிம்ம ராசி சிம்ம லக்னம் இருக்கிறவங்க புதுசாக எந்த தொழிலும் தொடங்க வேண்டாம். இந்த வீடியோவில் நீங்கள் கீழே கமெண்ட்டை பார்த்தீங்கனாலே இதே மாதிரி தான் குறி வச்சு என்னை மாட்டினேன், நல்லா இருந்துச்சு, நானே இந்த வேலையை ரிசைன் பண்ணிவிட்டு இந்த பிஸ்னஸ்க்குள்ளே போய் இன்றைக்கி ஏன்டா பண்ணணுங்கிற அளவுக்கு மாட்டிக்கிட்டேன். அஷ்டமச்சனி இதுதான் சொல்கிறேன். அஷ்டமச்சனி இப்படி தான் உங்களைய ஒரு மாய பிம்பத்தை ஏற்படுத்தி தான் வலைக்குள்ளே விழ வைக்கும். பண்ணாதீங்க. பல்ல கடிச்சிட்டு பொறுமையாக இருந்தேன், எனக்கு இந்த சம்பளம் போதும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டிங்கன்னா உங்களை விட்டுட்டு அடுத்த ஆள் அதை பிடிக்க ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு ஏதாவது ஒரு உடல்நல குறைபாடு மட்டும் வரும், அதுக்கு நீங்கள் மருத்துவ செலவு பண்ணிவிட்டு ரெக்கவரி ஆகி போயிருவீங்க. இதுக்குள்ளே மாட்டிட்டீங்க அப்படின்னா உங்கள் மொத்த வாழ்க்கையை அடமானம் வச்சுற மாதிரி ஆகி போயிடும். அதனால் இதை பண்ணாதீங்க. ரெண்டாவது ஏழரை சனி அப்படின்னா என்னென்னா, ஏழரை அப்படின்னா மூணு ரெண்டரை, ஒவ்வொரு ராசி மண்டலமும் ரெண்டரை வருடங்கள்னா மூணு ரெண்டரை சேர்ந்தது ஏழரை. சனி எங்கே நிற்கிறாரோ அந்த, இப்போ மீனத்தில் இருக்கிறாருன்னா மீனம், மீனத்துக்கு பக்கத்தில் இருக்கிற மேஷம், மீனத்துக்கு கீழே இருக்கக்கூடிய கும்பம், இவங்க மூணு பேருக்கும் ஏழரை, ரெண்டரை ரெண்டரை ரெண்டரை, இதுக்கு பேர் தான் ஏழரை சனி. இந்த ஏழரை வருஷமும் சனியினுடைய தாக்கம் உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு அர்த்தம். இந்த ஏழரையில் திருமணம் செய்யலாமான்னு கேட்டால் செய்யாமல் இருக்கிறது நல்லது. பட் ஏழரை இப்போ தான் ஸ்டார்ட் ஆகிருக்குன்னா திருமணம் பண்ணாமல் ஏழு வருஷம் கழிச்சாலும் கல்யாணம் பண்ண முடியாது. பண்ணுங்க. உங்களுடைய சுய ஜாதகம் நல்லா இருக்குது அப்படின்னா பண்ணுங்க. இந்த ஏழரை நடக்கும்போது நான் வெளிநாட்டுக்கு போகலாமா அப்படின்னு கேட்டால் தயவு செஞ்சு போங்க, இங்கே இருக்காதீங்க. நீங்கள் சொந்த பூமியில் இருக்கும்போது தான் உங்களை பெரும்பாலும் சனி பகவான் சோதிப்பார். நீங்கள் வெளிநாட்டுக்கு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு ராகு பகவான் ஆக்டிவேட் ஆயிடுவார். தூர தேச பிரயாணம் அப்படிங்கிறது வந்து ராகு பகவான். வெளிநாட்டில் இருக்கிறீங்க அப்படிங்கிறதெல்லாம் உங்களுடைய ஏழு மூணு பன்னெண்டாவது கட்டங்கள்லாம் ஆக்டிவேட் ஆயிரும். அந்த கட்டங்கள் உங்களுக்கு நல்லா இருக்குது அப்படின்னா சொந்த ஊரில் இருக்கும்போது நீங்கள் பிரச்சனைகளை அனுபவிக்க மாட்டீங்க. அதனால் நீங்கள் சில விஷயங்களை ஜோதிடர் மூலம் அனுமதி பெற்று ஆலோசனை பெற்று இந்த ஏழரை சனியில் இருக்கிறவங்களும் அஷ்டமத்து சனி இருக்கிறவங்களும் உங்களை நீங்கள் தற்காத்து கொள்ளுங்கள். இந்த மாய பிம்பத்துக்கு உள்ளே போய் மாட்டிக்காதீங்க.
ரொம்ப சிறப்பாக வந்து இந்த சனி பெயர்ச்சி காலத்தில் வந்து என்ன பண்ணக்கூடாதுன்னு சொன்னீங்க. என்ன நல்ல விஷயங்கள் என்னென்ன நடக்கும் அப்படின்னா நீங்கள் என்ன சொல்வீங்க சார்?
இதில் யாருக்கு இந்த சனி பெயர்ச்சி சாதகமாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கடக ராசிக்காரங்களுக்கு இது சாதகமாகவே இருக்கும். ரெண்டாவது இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இது சாதகமாக இருக்கும். ரிஷப ராசிக்காரங்களுக்கு இது சாதகமாக இருக்கும். துலாம் ராசிக்காரங்களுக்கு ஒரு ஐம்பது சதவீதம் இது ராசியோட தான் இருக்கும், உங்களுடைய சுய ஜாதகத்தை பொறுத்து. இதில் இன்னும் நீங்கள் டீப்பாக ஆராய்ச்சி பண்ணிங்கன்னா, எனக்குன்னு ஒரு சுய ஜாதகம் இருக்கும்போது இந்த கோச்சார பலன்கள் எப்படி என் வாழ்க்கையில் தலையீடு பண்ணும் அப்படின்னா இதுவும் அதே காரணம் தான். முன்னாடி விதி கர்மான்னு நான் சொன்னேன் இல்லையா, அதே மாதிரி தான் இன்னைக்கு இந்த சனி பகவான் எனக்கு நன்மை தரக்கூடியவராக இருக்கிறாரா கோச்சார ரீதியாக, அதுதான் பார்க்கணும். எனக்கு கடகராசி, எனக்கு சனி தசை நடக்குது, இப்போ இவர் எனக்கு நன்மை கொடுக்குற மாதிரி இருக்கிறாரான்னு கேட்டால் இல்லை, இப்போ இன்னைக்கு இவர் தீமை கொடுக்குற மாதிரி இருக்கிறார். அப்போ சனி தசை நடக்கிறவங்களுக்கு இவர் பாதிப்பை கொடுப்பார். நான் கடகராசி, பட் எனக்கு குரு தசை நடக்குது அப்படின்னா இந்த சனியினுடைய பாதிப்பு எனக்கு கம்மி பண்ணும். உங்களுக்கு முதல்ல என்ன தசை நடக்குது அப்படின்னு பார்க்கணும். உங்களுக்கு என்ன வேணாலும் இருக்கலாம். இப்போ உங்களுக்கு என்ன தசை நடந்தாலும் இந்த தசாநாதன் தான் முக்கியமே தவிர புத்திநாதனோ வேற எந்த கிரகமோ அந்தரமோ நீங்கள் கவலை கவலைப்பட அவசியமே இல்லை. இந்த சனியை பொறுத்து தான் உங்களுடைய மொத்த வாழ்க்கையும் இங்கே தீர்மானிக்கப்படும்.
ஸோ இந்த காலகட்டத்தில் வந்து மன ரீதியாக வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் சார்?
மெடிடேஷன் பண்ணுங்கள், சுவாச பயிற்சி பண்ணுங்கள். முதல்ல அதிகாலையில் எந்திரிங்க. சனி பகவான்கிட்ட நீங்கள் தப்பிக்கணும்னா அதிகாலையே எந்திரிச்சிடணும். ரெண்டாவது, ஊனமுற்றவர்களுக்கு நீங்கள் உதவி பண்ணுங்கள். பழைய துணிகளை உடுத்துறதை தவிர்த்துருங்க. அதேமாதிரி உங்கள் பழைய துணிகளை யாருக்கும் தானமாக கொடுக்காதீங்க. இப்போல்லாம் வீட்டு வீட்டுக்கு வந்து வசூல் பண்ணுறாங்க, இந்த மாதிரி பழைய துணி இருந்தால் கொடுங்க, நாங்கள் ஆசிரமத்துக்கு கொடுக்குறோம், அப்படி கொடுக்கக்கூடாது. சனி அப்படின்னா பழசு. ரெண்டாவது, இந்த சனி அப்படின்னா பழசு அப்படின்னா நீங்கள் பழைய சோறு சாப்பிடலாம். காலையில் தூங்கி எந்திரிச்சு வெறும் வயிற்றுல நீங்கள் பழைய சோறு குடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப நல்லது. புதுசாக ஒரு கார் வாங்குறதுக்கு பதிலாக செகண்ட் ஹேண்ட் ஒரு கார் வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லது. ஏன் அப்படின்னா சனிங்கிறவர் பழசு. புது வீடு வாங்குறதுக்கு பதிலாக கட்டின வீடு இல்லை பழைய வீடு ஒன்று சேலுக்கு வருது, அந்த வீடு நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா அந்த வீடு உங்களுக்கு ராசியாக இருக்கும். சுக்கிரன் அப்படின்னா புதுசு, சனி அப்படின்னா பழசு. யாருக்கு சுக்கிரன் நல்லா இருக்கிறாரோ புதுசாக வாங்குங்க. சில இது சில பேரே சொல்லுவாங்க, எனக்கு செகண்ட் ஹேண்ட் வாங்கினாதாங்க செட் ஆகுது, புதுசு வாங்கி பார்த்தேன், புதுசு வாங்கினதில் மொபைலில் டிஸ்பிளே வந்து ரிட்டர்ன் பண்ணவங்களாம் உண்டு.
செகண்ட் ஹேண்ட் வாங்கி அஞ்சு வருஷம் ஆச்சுங்க, ஜம்முன்னு இருக்குது. என்ன காரணம் அப்படின்னா சனியும் சுக்கிரனும் தான். நான் தாடி வச்சிருக்கேன் இல்லையா, இதுக்குமே கூட சனியும் சுக்கிரனும் தான் காரணம். உங்களுடைய கன்னம் அப்படிங்கிறது வந்து சுக்கிர பகவான். இதில் இருக்கக்கூடிய இந்த கருப்பு கலர் முடி அப்படிங்கிறது வந்து சனி பகவான். யார் இப்போ இங்கே என்ன நடக்குது அப்படின்னா சனியும் சுக்கிரனும் இணைந்து இருக்கிறாங்க. இந்த இணைவு உங்கள் ஜாதகத்தில் சனியும் சுக்கிரனும் நல்ல நிலையில் இருந்தாங்கன்னா நீங்கள் தாடி வைக்கலாம். இவங்க ரெண்டு பேரும் கெட்டு போயிட்டாங்க அப்படின்னா நீங்கள் க்ளீன் ஷேவ் பண்ணிட்டு இருக்கணும் ஆண்கள். இதுவே ஒரு பெரிய விஷயம். ரெண்டாவது, சில பேர் இந்த ஃப்ரெஞ்சு பியர்டு வைப்பாங்க, இந்த பக்கம் மட்டும் தாடி வைப்பாங்க. இந்த பகுதி என்ன அப்படின்னா ராகுவுடைய பகுதி. இந்த இந்த பகுதி இருக்குது பார்த்தீங்களா, இந்த பகுதி பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவானுடைய பகுதி. அப்போ நீங்கள் ஒரு ஆண்கள் கூட நீங்கள் ஷேவிங் பண்ணுறீங்க அப்படின்னா எந்த ஸ்டைல் வச்சா உங்களுக்கு நல்லா, சில பேருக்கு பாருங்கள் இந்த தாடி வச்சா அவங்களுக்கு நல்லாயிருக்கும். என்னைக்கு க்ளீன் ஷேவ் பண்ணுறானோ அவனுக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை வரும். இதே உல்டாவாக இருக்கும். சில பேருக்கு தாடி வச்சா பிரச்சனை இருக்கும். ஏன் அப்படின்னா இந்த சனியும் சுக்கிரனும் தான் காரணம். இதுதான் சொல்கிறேன், ஜோதிடம் அப்படிங்கிறது உங்களுடைய வாழ்வியல். நீங்கள் வாழ்வியலுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய பழக்க வழக்கங்கள் மாற்றிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த சனி பகவானால் தாக்கத்திலே வராது. இப்போ நான் எனக்கு அஷ்டமத்து சனி நடக்குது, ஏன் தாடி வச்சுருக்கோம், இது சனி பகவானை ஈர்த்துட்டே இருக்கேன். எனக்கு என் ஜாதகத்தில் சனி பகவான் நன்மை தரக்கூடியவராக இருக்கிறார், நான் வச்சிருக்கேன். இதுவே சனி கெட்டு போயிட்டார், விருச்சகத்தில் இருக்கிறார் அப்படின்னு வச்சுக்கோம், சூரியனுடைய வீட்டில் இருக்கிறாருன்னா சனி கெட்டு போயிட்டார் அப்படின்னா நான் க்ளீன் சேவ் பண்ணிடுறது நல்லது. ஸோ இந்த கருப்பான பொருட்களை உபயோகப்படுத்துறது, சனி வேணும் அப்படின்னா சனியின் சனியாக இருக்கக்கூடிய இரும்பு வடச்சட்டி, நல்லெண்ணெய், இது எல்லாமே உபயோகப்படுத்துங்க. ஏன் இந்த மாதிரி சொல்கிறோம் அப்படின்னா, எல்லாம் இப்போ சனிக்கு வந்து இந்த நீல நிற கல் அப்படிம்பாங்க. நீல நிற கல் வந்து எப்படி இருபதாயிரம் வரும். எல்லாரும் அந்த அளவுக்கு இன்வெஸ்ட் பண்ண முடியுமானா பண்ண முடியாது. அப்படின்னா நீங்கள் அவ்வளோலாம் பண்ணாதீங்க. இது இப்போ அலு அலுமினிய வடச்சட்டி யூஸ் பண்ணுறீங்களா, இரும்பு வடச்சட்டிக்கு மாறிடுங்க. இரும்புங்கிறது சனி பகவான், அவரை உங்கள் உணவுப் பொருளை ஏற்றுக்கிறீங்க. கல்லெண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களா, நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுங்கள். நல்லெண்ணெய்ங்கிறது எள்ளுலேருந்து தயாரிக்கப்பட்டது, அது சனி பகவான். அப்போ சனி பகவான் உள்ளே வேணும்னா உள்ளே கொடுத்துக்கோங்க. வேண்டாம் அவர் எனக்கு தீமை தரார் அப்படின்னா இதை எல்லாத்தையுமே கட் பண்ணிடுங்க. இரும்பே யூஸ் பண்ணாதீங்க, கருப்பே யூஸ் பண்ணாதீங்க, எள்ளே யூஸ் பண்ணாதீங்க. மாறா எந்த கிரகம் ஆக்டிவேட்டில் இருக்குன்னு பாருங்கள், அதை யூஸ் பண்ணுங்கள், ஒளியை பெறுங்க, உங்கள் வாழ்க்கை வந்து இங்கே தன்னை போல் மாறும்.
இப்போ ஆண்களுக்கு வந்து அந்த க்ளீன் ஷேவ் இதெல்லாம் சொன்னீங்க, பெண்களுக்கு வந்து எளிமையாக பரிகாரம்னா என்ன சொல்வீங்க சார்?
இப்போ நீங்கள் உங்களுக்கு முடி வளரணும் அப்படின்னாலே இந்த நல்லெண்ணெய் தேய்க்கணும் அப்படிம்பாங்க. ஏன் அப்படின்னாலே இந்த கருப்பாக இருக்கிறது சனி பகவான் அப்படின்னா, இந்த எள்ளு நீங்கள் தேய்க்கிறதும் குளிர்ச்சி. பெண்களுக்கு வந்து இப்போது யாரும் தலைக்கு, அதாவது எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது பெண்கள் இல்லை. நீங்கள் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறத உருவாக்கிக்கோங்க, இது வந்து ரொம்ப நல்ல பழக்கம். ரெண்டாவது, சூடு பண்ணி தான் தேய்க்கணும். சில பேர் அவசரத்தில் வந்து கொஞ்சோண்டு எண்ணெயை வந்து அப்படியே வச்சுருவாங்க. என்ன ஆகுன்னா எண்ணெயின் அடர்த்தி அதிகம், அதனால் உங்களுடைய வே மயிர் கால்களுடைய வேருக்குள்ளே அது போகாது. இந்த சூடு பண்ணிட்டீங்க அப்படின்னா அதனுடைய அடர்த்தி லேசாயிரும், உடனே சர்ருன்னு உள்ளே போயிடும். இது உள்ளே போய் தான் இப்போ சனி பகவான் ஆக்டிவேட் ஆவார். பெண்கள் இரவல் யாருக்கும் கொடுக்காதீங்க. அதாவது உங்களுடைய பணம் பணம் உங்களுடைய லட்சுமி கடாட்சமான பொருட்கள் உப்பை தானமாக கொடுக்காதீங்க. நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிற இதுதான் என்னுடைய ஹேண்ட்பேக்கு, ஒரு நாளைக்கு வெளியே நீங்கள் எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு அதெல்லாம் கொடுக்காதீங்க. உங்கள் வண்டி வாகனமே கூட நீங்கள் கொடுக்காதீங்க. ஏன்னா வாகனம் அப்படிங்கிறது சனி பகவான் தான். அவங்க வ அதெல்லாம் இரவல் கொடுக்குறதெல்லாம் அவாய்ட் பண்ணிடுங்க. கொஞ்சம் வேண்டாம், பிரேக் இல்லை, ஏதாவது ஒரு காரணம், நமக்கு காரணம் சொல்லவா வேணும், ஏதாவது ஒரு காரணம் சொல்லி அதெல்லாம் தவிர்த்துருங்க.
பணத்தை யார் கண்ணும் படுற மாதிரி வைக்காதீங்க. இந்த மாதிரி ஒயிட் ஷர்ட்டு இல்லை பெண்களுக்கு பிரச்சனை இல்லை, பெண்கள் பிரச்சனை இல்லை. பட் ஆண்கள் வந்து இந்த பாக்கெட்லேயே முன்னாடியே பணம் தெரிகிற மாதிரி வைக்கிறது இதெல்லாம் பண்ணாதீங்க. பெண்கள் வந்து குரு பகவான் நல்லா இருந்தால் தங்கம் அணியுங்க. இல்லை அப்படின்னா காலில் வந்து இரும்பு அந்த வளையம் மெட்டிக்கு பக்கத்தில் ஒரு இரும்பு வளையம் அணியிறது ரொம்ப நல்லது. உங்களை ஜோதிடத்தை எளிமையாக சொல்லிக் கொடுக்குறேன். இந்த இரும்புங்கிறது சனி பகவான். வேணும் அப்படின்னா யூஸ் பண்ணுங்கள், வேண்டாம் அப்படின்னா இது எல்லாத்தையும் உடம்புல இருந்து எடுத்துருங்க. அதே மாதிரி இந்த கருப்பு வண்ணம் இந்த பொருட்கள் எல்லாமே எடுத்துருங்க. வேணும் அப்படின்னா இது எல்லாமே யூஸ் பண்ணுங்கள். இப்படி பண்ணும்போது அதனுடைய தாக்கம் குறைவாக இருக்கும். சனியை இழுத்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை ஜாஸ்தியாகும். அவர் அவாய்ட் பண்ணிட்டீங்க. இப்போ நான் ஒயிட் ஷர்ட் போட்டேன் அப்படின்னா அப்படியே ரிஃப்ளெக்ட் பண்ணுறேன். எனக்குள்ளே வந்த அத்தனை இதையும் நான் ரிஃப்ளெக்ட் பண்ணிட்டேங்காட்டி எனக்குள்ளே எந்த இருளும் இல்லை. எங்கே ஒளி இருக்குதோ அங்கே இருளுக்கு வேலையே இல்லை. அப்போ நான் ப்ரொடெக்ட் பண்ணப்படுறேன்னா ஆமாம் நான் ப்ரொடெக்ட் பண்ணப்படுறேன். இவ்வளோதான் அறிவு.
இந்த ஆண்டில் வந்து பொலிட்டிக்கல் ரீதியாக வந்து எப்படி இருக்க போகுது சார்? ஏன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் வந்து எலெக்ஷன்ஸ் வரப்போகுது. ஸோ அந் அந்த ஆண்டில் வந்து எந்த கட்சிக்கு வந்து ஆட்சிக்கு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது சார்?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மீண்டும் டிஎம்கே ஆட்சிக்கு வரும். ஆனால் அந்த முறையில் வரும்பொழுது பிஜேபி அவர்களோட கூட்டணியில் இருக்கும். இவங்க ரெண்டு பேரும் நேருக்கு ஆப்போசிட் டீம். இவங்க அவங்களோட கூட்டணி வைக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை இன்னைக்கு தேதிக்கு. ஆனால் அன்னைக்கு தேதிக்கு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வைப்பாங்க. ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் பிஜேபி ஆட்சிக்கு வந்துடும். எல்லாரும் சொல்லுவாங்க இல்லை தமிழ்நாட்டில் பிஜேபி வராது. இல்லை, தமிழ்நாட்டில் பிஜேபி ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் வரும். அதற்கான மொத்த வேலைகளையும் அவங்க பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இந்த ப்ரிடிக்ஷன் படியும் பிஜேபிக்குன்னு நீங்கள் தனியாக ப்ரிடிக்ஷன் எடுத்து பார்த்தீங்க இவங்க ஆட்சியை பிடிப்பாங்கன்னு கேட்டால் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் இவங்க ஆட்சியை பிடிப்பாங்க. மற்றபடி இவர் விஜய், இவங்க சீமான் ரெண்டு பேரும் தனிச்சு தான் போட்டிடுவாங்க. இவங்க யாரு கூட கூட்டணி வைக்க மாட்டாங்க. கூட்டணி வைக்காமல் இந்த நாலு பேருமே தனிச்சு போட்டிடுவாங்க. தனிச்சு போட்டிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் டிஎம்கே வெற்றி பெறும், ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் பிஜேபி வெற்றி பெற்று ஆட்சியை பிடிக்கும். இதுதான் அடுத்த கள நிலவரம். இன்னும் நீங்கள் ஆறு வருஷத்துக்கு இதை நீங்கள் வச்சுக்கலாம்.
இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணலில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம் சார்.
சித்தர் நமோ நமக்கு.